அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டான் குரல் செல்லக்குட்டி பேசுகிறேன். இந்த உலகமே வியக்கும் வகையில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த நம்ம ஊரில் சில அல்லக்கைகள் அதுகெல்லாம் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா, அக்கா, எங்கள் அக்கா ஜோதிமணி அக்கா, எங்கேக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராமர் கோயில் சத்தம், ராமர் நாமம் உங்களுக்கு கேட்குதா காதில்? ராமர் எங்கே இருக்கான்னு கேட்குறீங்க, கேட்டீங்க. ராமர் கோயில் இங்கே எங்கே இருக்குன்னு கேட்டீங்க. தமிழ்நாட்டுக்கு ராமருக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டீங்க. இதெல்லாம் மனசில் வந்து போகுதா? எக்கு திக்கும் நாலு திசைக்கும் ராம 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 ஜெயம் ஒலிக்குதா? ஜெய் ஸ்ரீராம் ஒலிக்குதா? இந்த தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட எத்தனை ராமர் கோயில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாக்கா? நீங்கள் ஒரு எம்பி தானே, உங்கள் தொகுதிக்கே நீங்கள் போனதில்லை, அப்புறம் எப்படி இந்த தமிழ்நாட்டில் உள்ள வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும்? நீங்கள் போன தொகுதியிலே உங்களை அடித்து விரட்டினாங்க. எக்கோ எக்கோ நில்லுங்கோ நீங்களே ஓடிட்டீங்க. இந்த தமிழ்நாட்டில் மொத்தம் 35க்கு மேலே 35 ராமர் கோயில்கள் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் பிரசித்தி பெற்ற ஊர்களில் இருக்குது ராமர் கோயில். அது கூட இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் எல்லார் பேர்லையும் ராமர், ஒரு ரெண்டு குழந்தைகள் வீட்டில் ஒட்டி பிறந்தா ராமர் லட்சுமணன் தான் பேர் வைப்பாங்க. ஒரு ஆண்மகனுக்கு கூட சீதாராமன் கூட பேர் வைப்பாங்க, ரகுவரன்னு பேர் வைப்பாங்க, ராமநாதன்னு பேர் வைப்பாங்க, ராமகிருஷ்ணன்னு பேர் வைப்பாங்க. இந்த மாதிரி ராமரோட ஒன்றிய தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் ராமர் நிறைந்திருக்கார். சரிங்களாக்கா? அதே மாதிரி இந்த ராமர் இல்லை, சாமி இல்லை, தெய்வம் இல்லை, கடவுளை கற்பித்த முட்டாள்னு ஒரு ஈவே ரா அப்படின்னு ஒரு ஆள் சுத்திட்டு இருந்தார் தெரியுமா? அந்த ஈவே ரா பேரே ஈவே ராமசாமி. கடவுள் இல்லைன்னு சொல்ற ஆளு பேர்லயே ராமர் இருக்கார். அது தெரியுமா உங்களுக்கு? நல்லா தெரிஞ்சுக்கங்க. சதா சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்ன ஆளெல்லாம் காணா, இன்னைக்கு எங்க போயிருச்சுன்னு தெரியல. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ராமர் கோயில் எத்தனை ராமர் கோயில் இருக்குன்னு சொல்றேன், கேட்டுக்கங்க அக்கா. உங்களுக்கு தான் ராமரை எங்கே இருக்காருன்னு தெரியலன்னு சொன்னீங்கல்ல, ராமரை துப்பாக்கியால் பீரங்கி வகைத்து தகர்ப்பேன்னு சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருந்தாங்கல்ல, தகர்ப்பேன்னு சொன்ன ஆளுங்கள்லாம் திமுக கட்சியில், அவங்கெல்லாம் கேட்டுக்கோங்க. ராமேஸ்வரத்தில் கோதண்ட ராமர் அப்படிங்க ராமர் கோயில் இருக்கு. வடுவூர்லேயும் கோதண்ட ராமர்னு ஒரு கோயில் இருக்கு. மதுராந்தகம் இருக்குல்ல, அதில் ஏரிக்காத்த ராமர்னு கோயில் இருக்கு. கும்பகோணத்தில் ராமசாமி பட்டாபிஷேக ராமர்னு கோயில் இருக்கு.
திருப்புலானியில், திருப்புலானி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. திருப்புலானி மிக மிக பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இந்த ராமர் கோவிலில் பெருமாள் கோவில், அது ராமர் கோயில், பெருமாள் கோயில் எல்லாம் வந்து வடநாட்டுக்காரங்க வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் போய் வழிபடக்கூடிய ஒரு திருத்தலம். சிவனுக்கு வந்து முதல் தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உத்தரகோசமங்கை, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த திருப்புலானி, சரிங்களா? அங்கே ராமர் கோயில் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் வீரராக பெருமாள் கோவில் இருக்குது. தில்லை விளாகத்தில் வீரகோதண்டராமர் கோயில் இருக்குது. சத்துவாச்சேரியில் வேலூரில் சத்துவாச்சேரி வேலூரில் ஸ்ரீராமர் கோவில் இருக்குது. முடிகொண்டானில் கோதண்டராமர் கோயில் இருக்குது. திருப்புள்ளத்தில் பூதங்குடியில் ஸ்ரீ வில்வில் ராமர் கோவில் இருக்குது. பருத்தியூரில் கோதண்டராமர் கோயில் இருக்குது. அதம்பார் ஊரில் வந்து கோதண்டராமர் கோயில் இருக்குது. விருதுநகரில் ஸ்ரீ ராமர் கோவில் இருக்குது. சிவகாசியில் கல்யாணராமன் கோயில் இருக்குது. வடலூரில் ராமர் கோவில் இருக்குது. நெடுங்குணம் ராமச்சந்திர பெருமாள் கோயில் இருக்குது. இளஞ்சிமேடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் யாக சம்ஹாசன ராமர் கோயில் இருக்குது. பெரிய கொடிப்பலூரில் ஸ்ரீ சர்புஜ ராமர் கோவில் இருக்குது. பழவேடு ஸ்ரீ யோக ராமச்சந்திரன் கோவில் இருக்குது. ஊனமஞ்சேரி வண்டலூரில் அதுக்கு பக்கத்தில் ஏரிக்காத்த ராமர் கோயில்னு சொல்லி இருக்கு. அயோத்திப்பட்டினம் சேலத்தில் கோதண்டபாணி கோயில் இருக்கு. ராம்நகரில் கோயமுத்தூரில் ஸ்ரீ ராமர் கோவில் இருக்கு. ஒண்டிப்புதூர் கோயமுத்தூரில் ஸ்ரீ ராமர் கோவில் இருக்கு. ஓசூரில் ஸ்ரீ ராமர் கோவில் இருக்கு. பொன்பதிர் கூடத்தில் ஸ்ரீ சதுர்புஜ ராமர் கோயில் இருக்கு. மேப்பூரில் ஸ்ரீ ராமர் கோவில் இருக்கு. மாம்பழம் சென்னையில் கோதண்ட ராமர் கோவில் இருக்கு. தரமணி சென்னையில் ஸ்ரீ ராமர் கோவில் இருக்கு. நூத்தனாஞ்சேரி மாடப்பாக்கம் சென்னையில் கோதண்ட ராமர் கோவில் இருக்கு. மதுரை பழங்காநத்தத்தில் ராமர் கோவில் இருக்கு. அக்கா போதுமா இந்த ராமர் கோயில் விளக்கம் போதுமா? இன்னுமே ராமர் இல்லை, ராமர் கோயில் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டீங்கல்ல? மக்களே, இந்த ராமருக்கும் தமிழகத்திற்கும் மிக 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 நெருக்கமான ஊர் எதுன்னு கேட்டால் தமிழகம் தான் ராமருக்கு. ஏன்னா அவர் வணங்கக்கூடிய குலதெய்வம் வந்து நம்ம ஸ்ரீ ரங்கநாதர் கோவில். அதனால தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்யறதுக்கு முன்னாடி, கும்பாபிஷேகம் நடப்பதற்கு முன்னாடி விரதம் இருந்து நம்ம ஸ்ரீரங்கநாதரை பெருமாளையும் சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை சந்தித்து ஆசி பெற்று ராமநாத சுவாமி கோவில் சென்று ராமேஸ்வரம் சென்று புனித நீராடி அந்த தீர்த்தத்தை எடுத்து சென்று இன்று ராமர் கோவிலில் பூஜை நடத்தி மகா கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து முடிந்துருச்சு. பட்டாபிஷேகம் சூடியாச்சு. நாட்டு மக்கள் எல்லோரும் நலம் பெற ஜெய் ஸ்ரீராம் நாமம் சொல்லவும் இன்று இரவு மாலை எல்லோர் இல்லங்களிலும் விளக்குகளை ஏற்றி திருக்கார்த்திகை போல கொண்டாட வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயம் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்தா தயவு கூர்ந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோகள் பல தகவலை உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.